காஞ்சிபுரம் மாவட்டம் பகுஜன் சமாஜ் கட்சியின் நிறுவன தலைவர் அரசியல் விஞ்ஞானி மானியவர் கான்ஷிராம் அவர்களின் 91வது பிறந்த நாளை கொண்டாடும் வகையிலும், சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் தவப்புதல்வி தமிழகத்தின் பகுஜன் இளவரசி ஏ.பி. சாவித்திரிபாய் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் கே. பிரபாகரன் அவர்களின் தலைமையில் இன்று காஞ்சிபுரம் ரயில்வே ரோட்டில் அமைந்துள்ள பாபா சாகிப் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி காஞ்சிபுரம் தலைமை அரசு மருத்துவமனைக்கு அருகில் பொது மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் சுரேஷ், மாவட்ட பொருளாளர் வதியூர் பிரபு, மாவட்ட பொறுப்பாளர் செல்வம், மாவட்ட பாம்சப் ஊழியர் பரமசிவம், மாநகர தலைவர் சதீஷ்குமார் மற்றும் மாவட்ட மகளிர் அணி கௌசல்யா தேவி சோபனா, தொகுதி அலுவலக செயலாளர் சக்திவேல், மாவட்ட மாணவரணி ஸ்ரீதர் மற்றும் தொகுதி தலைவர் அமுதன், தொகுதி பொதுச் செயலாளர் செந்தில் குமார் மற்றும் தொகுதி இளைஞரணி அமைப்பாளர் ஜெய் பீம் சாம், ஒன்றிய தலைவர் பன்னீர்செல்வம் மற்றும் பகுஜன் ஒன்றிய பொறுப்பாளர்கள் காரைப்பேட்டை தீனதயாளன், புகழேந்தி, சதீஷ்குமார், விக்னேஷ், காமேஷ் மற்றும் ஏராளமான பகுஜன் பொறுப்பாளர்.
தண்ணி தண்ணி வாங்கி போயிடுங்க. தண்ணி வேணாமா?
முன்னாடியே கொடுத்துரு போயிட்டு.
இங்கிட்டே வந்துடும்.
போட்டோ.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, பாபா சாஹிப் புகழ் வாழ்கவே, பாபா சாஹிப் புகழ் வாழ்கவே, வளர்க வளர்க வளர்கவே, வளர்க வளர்க வளர்கவே, யானை சின்னம் வெல்கவே, யானை சின்னம் வெல்கவே, யானை சின்னம் வெல்கவே, யானை சின்னம் வெல்கவே. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். காஞ்சிபுரம் மாவட்டத்தின் தலைமையகமாக இருக்கக்கூடிய ரயில்வே.